தென் கொரியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படவுள்ள ஒன்று எட்டு எஃப் ஏ ஐந்து சுழியம் எம் இலகுரக போர் விமானங்களின் கட்டமைப்பு முப்பத்து ஒன்பது விழுக்காடை எட்டியுள்ள நிலையில் முதற்கட்டமாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் இந்த போர் விமானங்கள் கிடைக்கப்பெறும் என்று தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலித் நோர்டின் தெரிவித்தார். தொழில்நுட்ப ஏற்றுமதி துறையில் முதலீடுகளை அதிகரிக்கும் Malaysia வின் இலக்கு அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவால் பாதிக்கப்பட வாய்ப்பில்லை என்று அனைத்துலக தொழில்துறை முதலீடு வர்த்தக அமைச்சர் தங்கு ஜஃப்ருல் தெரிவித்தார். அடுத்த வாரம் தொடங்கவுள்ள பள்ளி விடுமுறை நாட்களில் நாடு முழுவதும் உள்ள எழுபத்தி இரண்டு குடிநுழைவு அலுவலகங்கள் கூடுதலாக மூன்று மணி நேரம் செயல்படும் என்று குடிநுழைவு துறையின் இயக்குநர் டத்தோ ருஸ்லின் ஜூசோ கூறினார். சிலாங்கூர், நெகிரி செம்பிலான் ஆகிய மாநிலங்களில் உள்ள சமூக நல இல்லங்களில் இருந்து நானூற்று இரண்டு சிறார்களை மீட்டதற்காக அரச மலேசிய போலீஸ் படை மற்றும் இதர அதிகாரிகளை யுனிசெஃப் பாராட்டியுள்ளது. பிரிக்ஃபீல்ட்ஸ் இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலையும் கௌதியா மதரசாவையும் விரிவாக்கம் செய்யும் பணிக்கான துவக்க விழா இன்று காலை நடைபெற்றது. திராவிட மாடல் என்பது இந்திய மாநிலங்கள் பின்பற்றும் கோட்பாடு என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பெண் பயிற்சி மருத்துவர் கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பில் மக்களின் நலனுக்காக தனது பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய ஒலி ஒளி பல்லூடக நிகழ்ச்சி நாளை செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி சிங்கப்பூரில் தொடங்க உள்ளது. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியின் நாஜி படைகளால் மூழ்கடிக்கப்பட்ட போர்க்கப்பல் தற்போது டனுபே ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டது. தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனை அனுமதித்தால் அது ரஷ்யாவுடன் மேற்கத்திய நாடுகள் நேரடியாக போரிடுவதற்கு சமம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.